Praise Lord. தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வேண்டிய நன்மைகளை கர்த்தர் செய்து இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதான முடிவை கர்த்தர் காணும்படி செய்வார். நிச்சயமாக தேவன் காரியங்களை அனுகூலப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதக்காரன் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, எனக்கு எட்டாத உயரம். எதை குறித்து அவன் சொல்லுகிறான் என்று சொல்லும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே அறுபத்தி ஓராவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். என் இருதயம் தோயும்போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். சில நேரங்களில் சில பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் பொழுது, சில வேதனையான சூழ்நிலைகளில் கடந்து போகும் பொழுது, நம்ம வீட்டில் சொல்ற ஒரு வார்த்தை, உங்களுக்கு கண் தெரியாம நான் எங்கேயாவது தூரமா போயிட போறேன், உங்களை விட்டுட்டு நான் எங்கேயாவது போயிட போறேன், அப்பதான் நீங்கெல்லாம் உணர்வீங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே புரியும், நான் செத்து போயிடுறேன். இப்படி பல விதங்களிலே வார்த்தைகளை நாம் பிரயோஜனப்படுத்துகிறோம், உபயோகப்படுத்துகிறோம். தேவஜனமே, சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது தாவீது தன் உள்ளத்திலிருந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆண்டவரே என் இருதயம் தோய்ந்து போகிறது, கரைந்து போகிறது. வேதனை நிமித்தமாக, சில பிரச்சனைகளின் நிமித்தமாக நான் போராடி கொண்டிருக்கிற சில பாதைகளிலே என் இருதயம் வேதனைப்பட்டு தோய்ந்து போகிற ஒரு அனுபவத்திற்குள்ளே நான் இருக்கிறேன். என் இருதயம் தோயும் பொழுது உம்மை விட்டு நான் எங்கேயோ தூர போனது போல பூமியின் கடையாந்தரத்துல போய் நான் இருக்கிறேன். ஆண்டவரே, பூமியின் கடைசியில போய் இருக்கிறேன். ஏன்னா உங்ககிட்ட என்னால ஐக்கியமா இருக்க முடியல, உங்களை விட்டு நான் தூரம் இருக்கிறது போல இருக்கு. அந்த கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன், தயவாய் எனக்கு எட்டாத உயரமான கன்மலை அவைகளில் என்னை கொண்டு போய் விடுவீராக. எனக்கு எட்டாத உயரமான ஒரு கன்மலை. தேவஜனமே, இந்த பூமியில் எட்டாத உயரமான ஒரு கன்மலை உண்டு.
எட்டாத உயரமான கன்மலை அது கிறிஸ்துவே. அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று சொல்லி பார்க்கிறோமே, கன்மலையில் தேவன் நம்மை கொண்டு போய் நிறுத்துவார். அப்ப அந்த கன்மலை என்பது என்ன? கன்மலை என்பது கிறிஸ்துவை குறிக்கிறது, கிறிஸ்து வார்த்தையை குறிக்கிறது. இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே வார்த்தையில் என் இருதயத்தை நிலைப்படுத்தும். ஏன் எட்டாத உயரம்னு சொல்ற? இன்னைக்கு நம்ம சில நேரங்கள் அந்த வேதனையின் பாதையில போகும் பொழுது வேதத்தை எடுத்து நம்மளால வாசிக்க முடியாது, எட்டாத உயரம் போல இருக்கும். வேதத்தை எடுத்து வாசிக்கணும் ஜெபிக்கணும் நினைக்கும் பொழுது தேவனை விட்டு தூர போனது போல இருக்கும். ஆண்டவரே, எட்டாத உயரமான ஒரு கன்மலை உண்டு. அந்த கன்மலையில், கன்மலையாகிய கிறிஸ்துவில், கிறிஸ்துவாகிய வார்த்தையில் என் காலடிகளை உறுதிப்படுத்துவீராக, என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீராக. ஏன்? இந்த வார்த்தை உங்களோடு கூட இருக்குமானால் வார்த்தை உங்கள் வாழ்க்கையை நடத்த அது போதுமானதா இருக்கும். இந்த வசனம் உங்க வாழ்க்கையில உங்களை நடத்துங்க. இந்த வசனம் சமூலமும் சத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையானது நித்தியம் உள்ளது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த வார்த்தையில் அதிசயம் உண்டு. கர்த்தருடைய வசனம் குறைவற்றது. குறைவற்ற வார்த்தை உங்களை நிறைவாய் நடத்தும். வேதனையின் பாதைகளிலே கடந்து போகிற சூழ்நிலைகளிலே உங்கள் இருதயத்தை திடப்படுத்தி தேவனாகிய கர்த்தர் நடத்துகிறதை காண தேவன் உங்கள் வாழ்க்கையில் உதவி செய்வார். இருதயம் தோயுதா? தேவனை விட்டு தூரம் போனது போல பூமியின் கடையாந்திரத்துல இருக்கிறீங்களா? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு எட்டாத உயரமான அந்த கன்மலை உண்டு, கன்மலையாகிய கிறிஸ்து உண்டு. கிறிஸ்துவிலே நான் போய் நிற்க, கிறிஸ்துவாகிய வார்த்தையில் நிலைத்திருக்க எனக்கு உதவி செய்யும். தேவன் நிச்சயமாய் உங்களை பலப்படுத்தி நடத்துவார். தேவன் நிச்சயமாய் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட கேட்டுக்கொண்டிருக்கிற தம்முடைய ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். உடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். எட்டாத உயரமான கன்மலை, கன்மலையாகிய கிறிஸ்து, கிறிஸ்துவாகிய வார்த்தை உண்மையிலே ஸ்திரப்படுத்தப்பட, நிலை நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மகிமையான வேலை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தூரம் இருக்கிறது போல இருக்கலாம், பூமியின் கடையாந்தரத்தில் இருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் உங்களை அவருக்குள்ளே நிலைப்படுத்துவார், கிறிஸ்துவிலே நிலைப்படுத்துவார், வார்த்தையில் நிலைப்படுத்துவார். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.